Hi guys, welcome to our channel. இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு vlog video ஒன்று பார்க்க போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னா Thiruchendur கோயில் போக போகிறோம். அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு vlogல சொல்கிறேன்.
நம்ம பார்த்தீங்கன்னா காலைல 4 மணிக்கே வந்து கிளம்பிட்டோம். 4 மணிக்கு கிளம்பி ஒரு 5 o'clock போல் நாகர்கோவில் ரீச் பண்ணிட்டோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரோட்டில் யாருமே இல்லை, ரோடே அனாதையாக தான் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வடசேரியில் கொண்டு பைக்கை வச்சுட்டு அங்கேருந்து பஸ்ஸில் போகிற மாதிரி தான் பிளானு. ஃபஸ்ட்டு பைக்கில் போகிற மாதிரி பிளான் இருந்துச்சு. சரி ஓகே, ரொம்ப தூரம் இருக்கிறதுனால பஸ்லேயே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் வந்துடுச்சு. சரி பைக்கை கொண்டு அப்படியே வடசேரியில் பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து பஸ் ஏறி போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து டெரிக் ஜங்ஷன் வழியாக தான் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து கலெக்டரேட் வழியாட்டு கீழே இறங்கி நம்ம WCC வழியாட்டு நம்ம வடசேரி போக போகிறோம். ஓகேங்களா? அங்கே போயிட்டு பைக்கை பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து பஸ் ஏறி போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வடசேரி ரீச் பண்ணிட்டோம். வடசேரிலேருந்து இப்போ நம்ம பைக் பார்க் பண்ணுற இடம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ வந்து ரோடே அனாதையாக இருந்துச்சு. காலை 4 மணிக்கெலாம் எல்லா ஷாப்பும் ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஒரு டீ ஷாப்லாம். எனக்கு வேறு உடம்பு வேறு சரியில்லை, ரொம்பவே கோல்டாக இருந்துச்சு. சரி அதனால் பைக்கை பார்க் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு எங்கேயாச்சும் ஒரு டீ ஏதாச்சும் குடிக்கலாம், குடிச்சிட்டு அப்புறமேட்டு பஸ் ஏறி கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி பைக் பார்க் பண்ணுறதுக்கு இடம் தேடும்போது எங்கேயுமே பக்கத்தில் இல்லை. லாஸ்ட்டு எண்டில் ஒன்று இருந்துச்சு. சரி அங்கே கொண்டு பைக்கை பார்க் பண்ணிடலாம், ஆனால் லாஸ்ட்டு எல்லா இடத்துலையும் பைக் வச்சுட்டாங்கன்னா எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங் ஓடிட்டு இருந்துச்சு. சரி பரவாயில்ல பார்க் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், எப்படியும் வர்றதுக்கு ஈவினிங் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் நம்ம ஒரு சுக்கு காப்பியும் ஒரு உளுந்த வடையும் சாப்பிட்டு பஸ் எங்கே நிற்குதுன்னு தேட ஆரம்பிச்சிட்டோம். Thiruchendur பஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கும் போது இங்கே ஒரு பஸ் இருந்துச்சு. ஒரு வேளை ரேட் அதிகமாக இருக்குமா, சரி பரவாயில்ல நம்ம முருகனை பார்க்க தானே போகிறோம் அப்படின்ட்டு ஏறியாச்சு. ஏறி பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு, ஒரு சீட்டு கிடச்சிது. இப்போ ஃபைனலி நம்ம வந்து என்ன அப்படின்னா பஸ் வந்து கிளம்பிட்டு பஸ் ஏறி ஹாஃப் அன் ஹவர்லேயே பஸ் எடுத்துட்டாங்க. அப்புறமா வடசேரியை விட்டு பஸ் வெளியே வந்துடுச்சு. ஆமாம், பஸ்ஸு எடுத்தாச்சுன்னா வடசேரியை விட்டு தானே வெளியே வரணும், அப்புறம் வேறு எங்கே போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லாவே கேட்குது. இந்த பஸ்ஸு கிளம்புற டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5:30 அந்த ரேஞ்சில் என்னவோ கிளம்பிச்சு. நம்ம இப்போ வந்து நானும் அப்போவே திங்க் பண்ணேன், எப்படா அங்கே போய் சேர போகிறோம், நான் ஒரு 6:30 அந்த ரேஞ்சில் போய் முருகனை பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நம்மளை கொண்டு சேர்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் தான் கொண்டு சேர்த்தாங்க. அதுவே சொல்கிறேன், போக போக சொல்கிறேன் சரிங்களா? ஃபஸ்ட்டே சொன்னால் சரியாகாது. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா காலையிலே சீக்கிரமாக இருந்துச்சுனால பஸ்லேருந்து தூங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்மளை கொண்டு சேர்த்த டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 9:30 அந்த ரேஞ்சில் இருக்கும். என்ன அப்படின்னா எங்கெல்லாம் சுற்றணுமோ அங்கெல்லாம் சுற்றிட்டாங்க. கரெக்டாக ஒரு 170 அமௌண்ட் என்னமோ வாங்கினாங்க ஒரு பர்சனுக்கு அந்த பஸ்ஸில் டிக்கெட். ஓகேங்களா? ஒரு 170 ரூபா வாங்கினாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா ஊரையும் சுற்றி காமிச்சிட்டாங்க. <laughs> என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி கிளம்பிட்டேன். எதுக்காக ஆட்டோ பிடிச்சேன் அப்படின்னா, முன்னாடியெல்லாம் கோயில் பக்கத்தில் கொண்டு விடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி தான் கொண்டு விட்றாங்க பஸ் எல்லாமே. கோயில் வாசல்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல தான் பஸ் நிப்பாட்டுறாங்க. அந்த ஸ்டாப்லேருந்து இறங்கி ஒரு 1.5 கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு அவங்க ஒரு 100 ரூவா கேட்டாங்க. சரி அவங்கக்கிட்ட பேரம் பேசி ஒரு 80 ரூபா கொடுத்து நேராக கடற்கரை பக்கத்தில் கொண்டு நிப்பாட்டினாங்க. அந்த ஆட்டோக்கார அண்ணாவே வழியை சொல்லி தந்தாங்க. இங்கேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா கோயில் கொடி கம்பம் பக்கத்தில் கொண்டு விட்டுரும், அந்த கடற்கரை வழியாக அப்படியே நடந்து போயிடலாம் அப்படின்னாங்க. நம்ம என்ன பண்ணோம், எல்லா கடையும் வாய் பார்த்து வாய் பார்த்து வழியை மறந்துட்டோம். அப்புறம் என்னாச்சு, நேராக கடலில் தான் போய் நின்னோம். அங்கேருந்து ஒரு பாட்டையும் போட்டுட்டு, ஐயோ காப்பிரைட் ஆயிருமே, அந்த பாட்டு பாட முடியாது. சரி ஓகே, அந்த பாட்டு ஒரு எம்ஜிஆர் பாட்டு தான், அந்த பாட்டை நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் இப்போ பாடினாலே ஒரு லைன் சொன்னாலே அது காப்பிரைட்டுன்றாங்க. சரி ஓகே, என்ன பண்ணுறது, இந்த காப்பிரைட் இஷ்யூனால நிறைய பிரச்சனை, நிறைய இஷ்யூஸ். சரி அப்படின்னு சொல்லிட்டு கடலை பார்த்து கடலில் கால் நனைச்சி கடல் தண்ணி எடுத்து நம்ம தலையில் லைட்டாக தொளிச்சிட்டு அப்படியே நம்ம முருகனை பார்க்க போவோம். முருகா. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, அங்கே ஒருத்தவங்கிட்ட கேட்டோம். அவங்க சொன்னாங்க, ஃபஸ்ட்டு வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பிள்ளையாரை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் கோயிலுக்குள்ளாடி போகணும் அப்படின்னாங்க. இங்கே ஒரு அக்கா என்ன பண்ணாங்க அப்படின்னா, கொஞ்ச நேரமாட்டே கடலில் ஒரு மணலை போட்டு தோண்டிட்டு இருந்தாங்க. சரி என்னன்னு நானும் கொஞ்ச நேரமாக பார்த்துட்டு இருந்தேன். அவங்க எடுத்து சைடில் பாக்கெட்டில் என்னமோ நச்சு நச்சு வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தாச்சுன்னா முரல். சரி அவங்க அப்படியே அதுலேயே இருந்து கொஞ்ச நேரமாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கத்தில் நானும் பார்த்துட்டே இருந்தேன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அவங்க முரல் பிடிச்சிட்டே இருந்தாங்க அந்த இடத்துல இருந்துட்டு. நல்லா இருந்துச்சு. அவங்க எடுத்து எடுத்து அந்த பாக்கெட்டுக்குள்ளே சைடில் ஒரு பை மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, அந்த பைக்குள்ளாடி போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இங்கே ஒரு அண்ணா ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க வந்து தம்பி வாங்க பட்டை போட்டுருவாங்க அப்படின்னு. சரி ஓகே, நம்மளும் வீடியோஸில் தான் இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம், சரி ஓகே நம்மளும் ஒன்று போடுவோம் அப்படின்ட்டு நம்மளும் ஒரு அவங்க ஃபஸ்ட்டு ஒரு பட்டை போட்டு அதுக்கப்புறம் ஒரு வேல் வச்சு அப்புறம் ஒரு குங்குமம் வச்சு அந்த மாதிரி அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் மரத்தை பார்த்தா மேலே சீட்டுக்கு மேலே 2 மயில் இருந்துச்சு. இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று. சரி ஓகேன்னு சொல்லிட்டு மயிலையும் பார்த்துட்டு பிள்ளையார் கோயிலை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பிள்ளையார் கோயில் எங்கே அப்படின்னா, நம்ம அந்த கொடி கம்பத்துலேருந்து லெஃப்ட்டு கீழே போயாச்சுன்னா, கொடி கம்பத்தை பார்த்து நின்னீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு கீழே இருக்கும். அங்கே போயாச்சுன்னா இந்த பிள்ளையார் கோயில் பார்க்கலாம். அங்கே நேராக போயிட்டு இருக்கும்போது அங்கே என்னென்னா ஒரு கொட்டு சவுண்டு அந்த மாதிரி கேட்டிருந்துச்சு. சரி என்னடான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நீங்களே அந்த வீடியோ பாருங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு சவுண்டு கேட்டுட்டு இருந்துச்சு. சரி என்னன்னு பார்த்தாச்சுன்னா இங்கே ஒரு தாத்தா சரியான ஃபன்னு. அவர் ஃபுல்லாக வேல் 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 வேல்னு சவுண்டு போட்டுட்டே இருந்தார். ஃபுல்லாகவே ஒரே டான்ஸ் தான். தாத்தா ஃபன் பண்ணிட்டார் நல்லாவே. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், நம்ம வந்து விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சோம். அந்த தேங்காய் பார்த்திங்கன்னா கோயில் உள்ளாடி வரைக்கும் போயிடுச்சு. அது செதறிடுச்சு அப்படியே தேங்காய். நீங்களே பாருங்கள் அந்த வீடியோவை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இந்த கீழே தான் எரிஞ்சிருப்பேன். அது வந்து அங்கே வரைக்கும் தெரிச்சிருச்சு. அந்த தேங்காய் செதறி தான் ஒரு பாதி பீஸ் அப்படியே துண்டாக அங்கே போயிடுச்சு. கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்னு அந்த பாட்டி மேலே போட்டிருக்கோம். அப்புறம் இங்கேருந்து சாமிக்கு கொஞ்சம் பூ வாங்கிட்டு அப்புறமா கோயிலுக்குள்ளே போயிட்டோம். இதுக்கு மேலே மொபைல் அலௌட் கிடையாது. உள்ளாடி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியாது. ஓகேங்களா? அதனால் சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டு அப்புறம் இந்த போர்டை பார்த்து ஒரு வீடியோ எடுத்தோம். இது கோயிலேருந்து வெளியே வரும்போது இருக்கும். சரிங்களா? பின் பக்கத்துலடி வரும்போது இருக்கும். கோயில் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது இருக்கும். அப்புறம் மெயினான விஷயமே இந்த யானை தான். யானை தான் சரியான ஃபன்னு. என்ன அப்படின்னா ஒரே டான்ஸ் தான். ஒவ்வொருத்தங்களே கூப்பிட்டு கூப்பிட்டு அதுவே நம்மளை அது சும்மா தும்பிக்கை ஆட்டுதா இல்லை நம்மளை கூப்பிடுதா அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாகவே கை கால் அசைச்சு அசைச்சு ஒரே டான்ஸ் தான். இது என்ன அப்படின்னா காசு கொடுத்தீங்கன்னா அது ஆசீர்வாதம் பண்ணும். ஓகேங்களா? நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க, நான் எதுவுமே பண்ணலை. அப்புறமா மேலே பார்த்தீங்கன்னா மரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு மயில் இருந்துச்சு. மயில் லைட்டாக அப்படி பார்த்துட்டு மயிலுக்கு அடுத்தது ஒரு வணக்கத்தை வச்சுக்கிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா பசிக்க ஆரம்பிச்சிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு வரும்போதே 1 மணி ஆயிடுச்சு. அப்புறம் அன்னதானத்துக்காண்டி க்யூவில் போனோம். ஃபஸ்ட்டு நாங்கள் போன க்யூ என்ன அப்படின்னா வேறு ஏதோ கோயிலுக்குள்ளே போகிறது க்யூவில் போயிட்டோம் மறுபடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோக்கன் எடுத்துகிட்டு ரெண்டாவது அன்னதானத்துக்கு கூடத்துக்குள்ளே போயிட்டோம். அங்கே போயிட்டு சாப்பாடு பாயசம் பப்படத்தோட சாப்பாடு நல்லாவே இருந்துச்சு. சூப்பராக வச்சுருந்தாங்க. இதுக்காண்டி தான் வெயிட் பண்ணியிருந்தோம். சரி எதுக்கு நம்ம வெளியே காசு கொடுத்து சாப்பிட்டு காசை வேஸ்ட் பண்ணோம், இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம். நம்ம முருகர் இன்றைக்கி நம்மளை சாப்பிட வச்சுருக்காரு, நம்ம இங்கேயே சாப்பிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு அங்கேயே உட்காந்துருந்து சாப்பிட்டு போயிட்டோம். அங்கே கூட்டத்தை பார்த்தீங்கன்னா சைடில் ஃபஸ்ட்டு நாங்கள் போகும்போது கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டம் வர வர கூடிகிட்டே போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வள்ளி குகைக்கு போயிட்டு வள்ளி குகைக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஃபன் ஒன்று நடந்திருக்கும், அதை ஒன்று பார்த்துருங்க.
ஆகாசுக்கு ஒரு நல்லதே பார்த்து நல்லதே தேடி நல்ல ஜாதகத்தை பாரு. ஆகாசுக்கு ஆகாசோட பேருக்கு தான் ஜோசியம். எந்த ஒரு தம்பி நம்மளுக்கு கன்னியாகுமரியா? ஆகாசுக்கு நினைச்சது நடக்குமா? பொறிச்சுட்டு சாதிக்கலாமா? எதிர்பார்த்து நடக்குமா? தானே தனியாகுமா? காரியம் வெற்றியாகுமா? வாழ்க்கவும் குறிச்சு நின்றான பாரு.
தம்பி ஆகாசு வாங்க பேரு தானா? உன் பேர் ஒன்னா ரெண்டா?
உண்மைதான்.
கூப்பிடுறது வச்சுக்கால ஒரே பேர் தான் உங்களுக்கு.
ஒரே
ஆகாசுக்கு வந்து பார்க்கும்போது நீ தாயை கொண்டு வேஷம் முடிவா, தாப்பனம் கண்டா வேஷம் முடியாப்பா.
எனக்கு புதுசு புதுசாக சொல்றீங்க.
இதுதான் உனக்கு ஆகாசுக்கு வந்து உனக்கு ஜோசியத்துல, ஜாதகத்துல, பஞ்சாங்கத்துல, கைரேகையில, பயிர் ராசத்துல உனக்கு குறையில்லை.
ஆ. ஆ.
அதே மாதிரி நீ பிறந்ததுலையோ வளர்ந்ததுலையோ இருக்கக்கூடிய இடத்துக்கும் உனக்கு எந்த குறைப்பும் கிடையாது. ஆகாசுக்கு உனக்கு எல்லாமே இப்ப நல்லா இருந்தாலும் இடையில ஏற்பட்ட ஒரு சில காலகரங்கள் சரியில்லாம இருக்கின்றது.
ம்.
அதனால இப்ப எந்த காரியம் நினைச்சு போனாலும் சரி, அந்த காரியம் எல்லாமே உனக்கு தடங்களாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. கை கெட்டது வாய் கெட்ட மாட்டேங்குது, வாய் கெட்ட பொருளை கை கெட்ட மாட்டேங்குது, எல்லாம் உனக்கு கூடி வருது, மிஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. மனதுல நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, கொஞ்ச நாள் குழப்பத்திலையும் சங்கடத்துல வந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ உனக்கு ஏற்கூட ஜாதகத்தை ஒன்று பார்க்கும்போது உனக்கு ஏற்பட்ட ஒரு சில மங்கையால ஏற்பட்ட கோளாறு நடந்துகிட்டு இருக்குப்பா. ஆனா கொஞ்சம் கை நேரம் அமைப்பு கொஞ்சம் சரியில்லாம இருக்கு.
ஆ.
வீட்டுல போற சென்னைனா விலை கொடுத்து வீட்டுல வாங்கி வச்சிருக்கிய. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? எல்லாருமே காசை கொடுத்தது சனினை விளக்குவாங்க. நீ காசு கொடுத்து விலை கொடுத்து வீட்டுல வாங்கி வச்சிருக்க. அந்த மாதிரி உனக்கு மர்மமாக ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை உனக்கு வந்துகிட்டு இருக்கு. இதனால எந்த காரியம் நினைச்சாலும் நடக்க விடாது. உனக்கு பல உரத்துல பல பிரச்சனை வந்துட்டு இருக்கு.
ஆ.
அப்ப இது எதனால வந்தது, எப்படி வந்து, என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை தெரிஞ்சுக்கன்னு ஆசைப்படுதே, அதை தெரிய வேண்டாம், இப்படியே விட்டுலாம் நினைக்கிறியா?
சரி, வேண்டாம்.
இந்த குறைய தவிச்சு வச்சுக்கிட்டு இருக்காத, விளையாட்ட நினைக்காத.
ஆ.
கண்டிப்பா உனக்கு ஆண்டம் கொடுத்த உனக்கு நல்ல நேரம், உனக்கு நல்ல டைம், இன்னைக்கு நாளைக்கு நல்ல டைம் இருக்கு.
ஆ.
இந்த 2 நாளுக்குள்ள உன்னோட கைனாலேயே ஃபர்ஸ்ட் இந்த குறைய மாத்துறதுக்கு வழியை பாரு, அசால்ட்டா விட்டுறாத.
ஆ. என்ன பண்ணணும்?
சீர் எடு பார்ப்போம். கோயிலுக்கு போனா தீரமா எடு. இன்னொன்னு எடு, 3 சீர் எடு. இன்னும் ஒண்ணு எடு, 3 ஏதாவது ஒன்று எடு பார்ப்போம். டக்குன்னு எடு.
நம்ம ஒரு மன கஷ்டத்தில் போயாச்சுன்னா அவங்களும் நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரியே சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வீடியோ பாதியில் கட் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா ஃபுல்லாகவே நெகட்டிவாகவே வந்துட்டு இருந்து. ஏற்கனவே இங்கே ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி தான் நிற்கிறேன். அதில் இவங்களும் கூட கொஞ்சம் நம்மளை டிப்ரெஷனில் தள்ளி விட்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் போதும்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நானே கிளம்பிட்டேன். அப்புறம் இதுதான் அந்த வள்ளி குகைக்கு போகக்கூடிய வழி. இப்போ நம்ம அங்கே போயிட்டுருக்கோம். இதுக்கு மேலே அங்கே வீடியோ அலோட் கிடையாது. போய் பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோதாங்க நம்ம Thiruchendur க்கு போனது. இப்போ நம்ம ரிட்டன் பஸ் ஏறி வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். சரிங்களா? நம்ம சேனலை யாராச்சும் புதுசாக பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஒரு லைக், ஒரு ஷேரு, ஒரு கமெண்ட்டு போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்லாம் கொஞ்சம் மோசமாக வந்துட்டுருக்கு. சரி ஓகே, வரட்டும் வரட்டும், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. நீங்கள் பண்ணுங்கள். நல்லா கமெண்ட் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி ஃபஸ்ட் வீடியோவில் சொன்னதான், நல்லா கமெண்ட் பண்ணுறவங்கள எடுத்துப்பேன், கெட்ட கமெண்ட் பண்ணுறவங்கள விட்டுருவேன். அதுக்காண்டி நான் தேவையில்லாமல் ரியாக்ட் பண்ணிவிட்டு இல்லை அதுக்காண்டி நான் ஃபீல் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன். ஓகேங்களா? நம்ம சப்போர்ட் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, நம்மளை வந்து டிமோட்டிவேட் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இவன் எப்படா கீழே விழுவான் அப்படிங்கிற பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
புரியுறவங்களுக்கு புரியட்டும். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, ஒரு ஷேர் பண்ணிடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க புதுசாக பார்க்குறவங்க. உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். நெக்ஸ்ட் வீடியோ இதை விட கொஞ்சம் நல்ல மாதிரி கொண்டு வர மாதிரி பார்க்குறேன். ஓகேங்களா? நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நம்மளும் உங்களை என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? Okay, bye. Thank you. Thanks for வாட்சிங்.